NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி வள்ளிமலை வேலன் திரைப்பட இசை வெளியீட்டு விழா. எம்என்ஆர் பிக்சர்ஸ் சார்பில் எம் நாகரத்னம் தயாரித்து நடிக்க இயக்குனர் எஸ் மோகன் எழுதி இயக்க கிராமத்து கதைக்களத்தில் அருமையான கமர்ஷியல் படைப்பாக உருவாகியுள்ள படம் வள்ளிமலை வேலன். விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா படக்குழுவினுடன் திரைப்பிரபலம் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வில் தயாரிப்பாளர் மற்றும் நாயகன் நாகரத்னம் பேசியதாவது: எங்களை வாழ்த்த வந்துள்ள கலைத்துறை ஜாம்பவான்களுக்கு நன்றி. எத்தனையோ ஜாம்பவான்கள் கோலோச்சிய இந்த கலைத்துறையில் நானும் பங்கேற்க ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. எனக்கு உங்கள் ஆதரவை தந்து வாழ்த்துங்கள் என்றார். இயக்குனர் வி சேகர் பேசும்போது, வள்ளிமலை வேலன் படத்தை பார்த்து வந்திருக்கும் உங்களுக்கு நன்றி. வள்ளிமலை வேலன் படத்தை வேலூர் வள்ளிமலையில் எடுத்துள்ளார்கள். இப்போது முருகன் முருகன் தான் சீசன் தான் போல. அரசியலிலும் முருகன் மாநாடு நடக்கிறது, சினிமாவிலும் முருகன் வந்திருக்கிறார். இப்படம் பெரிய வெற்றி பெற என் வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கதாநாயகன் கதாநாயகி பொருத்தமாக நடித்துள்ளனர். இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர் எல்லோருமே நன்றாக செய்துள்ளனர். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது படம் எடுப்பது பாதி வேலை தான், அதை ப்ரொமோட் செய்வது தான் முக்கிய வேலையாக உள்ளது. அதை சரியாக செய்ய வேண்டும். நாங்கள் படம் எடுக்கும்போது எத்தனை பெரிய படமாக இருந்தாலும் இருநூத்தி ஐம்பது தியேட்டருக்கு மேல் தரமாட்டார்கள். ஆனால் இப்போது கேட்டை திறந்து விட்ட மாதிரி ஆயிரம் திரையரங்குகளில் பெரிய படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிறது. அப்புறம் எப்படி சின்ன படங்களுக்கு தியேட்டர் கிடைக்கும்? இது மாற வேண்டும். படத்தை நல்ல தியேட்டர் பார்த்து ரிலீஸ் செய்ய வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் ஆர் வி உதயகுமார் பேசும்போது, வள்ளிமலை வேலன் ஆடியோ ரிலீஸ் பாடல் பார்த்தேன். அப்பா பாடல் மிக அருமையாக இருந்தது. சுரேந்தர் பாடியுள்ளார். என் படத்தில் பா பாடல் பாடியவர் நண்பர்கள் நாங்கள். சினிமா பல அழகான உறவுகளை தருகிறது. இயக்குனர் வி சேகர் இப்போது சினிமா இருக்கும் மோசமான நிலையை அருமையாக பேசினார். இப்போது சினிமா உண்மையிலேயே மிக மோசமாக இருக்கிறது. சினிமா மோசமாக இருக்க அரசு தான் காரணம். அரசு தான் முறையாக எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை யாரும் சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். அந்த காலத்தில் கதை அவ்வளவு ஈஸியாக எல்லாம் ஓகே ஆகிவிடாது. ஒரு படம் எடுத்தால் விநியோகஸ்தர் வரை கதை சொல்ல வேண்டும். இப்போது யாராவது கதை சொல்கிறார்களா? சினிமாவில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். சின்ன படங்களை தவமிருந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் தியேட்டர் கிடைப்பதில்லை. தயாரிப்பாளர்கள் அதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டும் என்று ஆர் வி உதயகுமார் கேட்டுக்கொண்டார். இசையமைப்பாளர் ஆல்ட்ரின் பேசும்போது, இது கிராமத்து படம். இரண்டு பாடல்கள் உள்ளது. கதையோடு வரும் பாடல்கள் தான். இரண்டுமே வெஸ்டர்ன் மியூசிக் இல்லாமல் முழுக்க கிராமத்து இசை பாடல்களை உருவாக்கியுள்ளோம். எனக்கு வாய்ப்பு தந்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி என்றார். நாயகி இலக்கியா பேசும்போது, எங்கள் படத்தை வாழ்த்த வந்த அனைவருக்கும் நன்றி. இது எனக்கு கிடைத்த முதல் மேடை. காவிரி பாய்ந்தோடும் மண்ணில் பிறந்து சென்னையில் வளர்ந்து உங்கள் முன்னால் நாயகியாக நிற்கிறேன். நானெல்லாம் ஹீரோயின் ஆவேனா என நினைத்துள்ளேன். நான் சினிமாவுக்கு வந்து நாலு வருடங்கள் ஆகிவிட்டது. சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்திருக்கிறேன். இப்போது ஹீரோயினாக நடித்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி என்றார். இப்படத்தில் எம் நாகரத்னம் நாயகனாக நடிக்க இலக்கியா நாயகியாக நடித்துள்ளார். நான் நான் கடவுள் ராஜேந்திரன், செந்தில், செம்புலி ஜெகன், சுரேந்திர, முத்துக்காளை, காவிரி, மகிமா, கணபதி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளனர். கிராமத்து பின்னணியில் அனைவரும் ரசிக்கும் வண்ணம் அழகான கமர்ஷியல் படமாக இப்படத்தை இயக்கியுள்ளார் எஸ் மோகன். மணிகண்டன் ஒளிப்பதிவு செய்துள்ளார். ஏ கே ஆல்ட்ரின் இசையமைத்துள்ளார். ராஜேந்திர சோழன் படத்தொகுப்பு செய்ய இடிமின்னல் இளங்கோ சண்டைப்பயிற்சி செய்துள்ளார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்பட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.